நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். இந்த நிகழ்ச்சி பக்தி நேரம். ஒவ்வொரு நாளும் இதுல ஆலயங்களோட சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டே வரோம். ஒவ்வொரு நாள் ஒரு ஒரு ஆலயத்தை பத்தி பார்க்கும் பொழுது இந்த பாரத தேசத்துல எத்தனை ஆலயங்கள் இருக்கு, ஒன்னொன்னத்திற்கும் எவ்வளவு சரித்திரங்கள் இருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு வியப்பு நமக்குள்ள ஏற்படுகின்றது. அதோட ஒரு தாபமும் ஏற்படுகின்றது. என்ன தாபம்? இந்த எல்லா கோவிலையும் நம்முடைய இந்த பிறவிக்குள்ள நம்மளால தரிசிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியான தாபமும் ஏற்படுகின்றது. எத்தனை தரம் அந்த கோவிலுக்கு போனாலும் ஒவ்வொரு வாட்டியும் புதுமையாக நமக்கு ஏதோ ஒன்று கிடைத்து கொண்டே இருக்கின்றதே. நம்முடைய முன்னோர்கள் அந்த இறைவனுடைய பெருமையை நமக்கு எடுத்துரைத்த விதமாகட்டும், அவர்கள் கட்டிய கோவில்களாகட்டும், இவை அனைத்தையும் பார்க்க பார்க்க இதில் ஒரு பங்காவது நம்மளால செய்ய முடியுமா அப்படிங்கிற ஒரு எண்ணமும் நமக்குள்ள ஏற்படுவது வியப்பே கிடையாது. அப்படி ஆலயங்கள் பட்டியல்ல நம்ம பார்த்துட்டு வரும் பொழுது பெருமாளுடைய திருத்தலங்களை பார்த்துட்டு வரோம். பெருமாளோட திருத்தலங்கள் அப்படின்னு சொன்னாலே எல்லார் எண்ணத்திற்கும் என்ன ஞாபகம் வரும்? Divya Desangal அப்படின்னு சொல்லுவதுதான். Divya Desangal, பெருமாள் இருக்கிற எல்லா இடமும் திவ்ய தானே. அப்படி இருக்கும் பொழுது ஏன் தனியா Divya Desangal அப்படின்ட்டு ஒரு 108 திவ்ய தேசத்தை நம்ம சொல்றோம். அதுல நம்ம இந்த உலகத்துல இருக்கும் பொழுது 106 திருத்தலங்களை பார்க்க முடியும், தரிசிக்க முடியும்னு சொல்றோமே. ஏன் அப்படின்னா ஆழ்வார்கள் தான் அதற்கு காரணம். நம்முடைய தமிழ்ல ரொம்ப முக்கியமான ஒரு பகுதியை வகுப்பவர்கள் நாயன்மார்களும் ஆழ்வார்களும். முக்கியமா தமிழ் பக்தி இலக்கியங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இவர்களுடைய ஒரு பங்களிப்பு அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்கக்கூடியது. எத்தனையோ அழகான தமிழ் வார்த்தைகள், ஏன் இன்னைக்கு பாடல்கள் எழுதுபவர்கள் கூட இவர்களுடைய பாடல்களைத்தான் ஒரு அடிப்படையாக வைத்தபடி இப்படியெல்லாம் எழுதலாம் அப்படிங்கிற ஒரு கற்பனை அவர்களுக்கு கூட வருவதற்கு காரணமாக இருப்பது இவர்களுடைய தமிழும் பக்தியும் என்று சொன்னால் மிகையே ஆகாது. அப்படிப்பட்ட ஆழ்வார்கள் பெருமாளுடைய பக்தர்கள். சைவம் வைணவம் அப்படின்னு ரெண்டு நம்ம சொல்றது உண்டு. அதுல வைணவம் என்று சொல்லக்கூடியது பெருமாளை போற்றுவது. அப்படிப்பட்ட பெருமாளுடைய பக்தர்கள் ஆழ்வார்கள்னு 12 நாம் சொல்கின்றோம். 12 ஆழ்வார்கள் எங்கெல்லாம் சென்று இறைவனை மங்களாசாசனம் செய்து பாடுகின்றார்களோ, அதாவது ஆழ்வார்களுடைய தமிழ் அமுதமாக அவர்கள் வாக்கிலிருந்து எந்தெந்த பெருமாளும் திருத்தலங்களும் சொல்லப்படுகின்றதோ அவற்றை நாம் Divya Desangal என்று அழைக்கின்றோம். ஏன் அப்படின்னா பெருமாளுக்கு தன் பக்தர்கள் வந்து பாடுவதை விட எது பேரானந்தத்தை தரக்கூடியது? அவர் செய்த லீலை பராக்கிரமங்கள் அவருக்கு பெருமையா, இல்ல பக்தர்கள் அவரை பாடுவதில் அவருக்கு பெருமையா அப்படிங்கிறப்போ பெருமாளே சொல்லுவது பக்தர்கள் வந்து பாடுவது தானே எமக்கு மகிழ்ச்சியை தருகின்றது என்று. அப்படி ஆழ்வார்கள் நமக்கு அளித்த அமுதம்தான் இந்த பெருமாள் திருத்தலங்கள் ஒவ்வொன்றையும் 108 திவ்ய தேசங்களாக நம்ம பார்க்கறது. அப்படி சோழ நாட்டுல இருக்கக்கூடிய Divya Desangal உண்டு, நடுநாடு, பாண்டிய நாடு, இப்படி நிறைய உண்டு. அதில் சோழ நாடு, நடுநாடு நம்ம பார்த்திருக்கோம். இப்ப தொண்டை நாட்டு திருத்தலங்களை நம்ம பார்த்துட்டே வரோம். அதுல காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய திருத்தலங்கள் எல்லாவற்றையும் தரிசித்தோம். சென்னப்பட்டினம் அப்படின்னு சொல்லக்கூடிய சென்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய திருத்தலங்களை தான் அடுத்து நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த பட்டியலை பார்க்கும் பொழுது திரு நின்றவூர் தரிசனம் பண்ணினோம், திரு எவ்வளோ தரிசனம் பண்ணினோம், திருவல்லிக்கேணி அப்படின்னு சொல்லக்கூடிய திருத்தலத்தை பத்தி பார்த்தோம். நேற்றைய தினம் பார்க்கும் பொழுது திருநீர்மலையை பத்தி சேவித்தோம். இன்றைய தினம் 62வது திவ்ய தேசத்துக்கு நாம் செல்ல இருக்கின்றோம். இந்த 62வது Divya Desam எங்க இருக்கு அப்படின்னா கிழக்கு கடற்கரை அப்படின்னு சொல்லக்கூடியது. திருவல்லிக்கேணி அப்படிங்கிறது கூட கிழக்கு கடற்கரைக்கு கிட்ட இருக்கக்கூடிய திருத்தலம் தான். ஆனாலும் அதே சென்னையிலிருந்து மகாபலிபுரம் போற பாதையத்தான் கிழக்கு கடற்கரை சாலைன்னு இன்னைக்கு நம்ம சொல்றோம். ஈஸ்ட் கோஸ்ட் ரோடு அப்படின்ட்டு ECRனு சொல்றோம் இல்லையா? அங்க இருக்கக்கூடிய திருத்தலம் இன்று நாம் பார்க்கக்கூடியது. அந்த திருத்தலத்துக்கு என்ன பெயர்? மகாபலிபுரம் அப்படின்னு சொன்னாலே எல்லாருமே பிக்னிக் போறது அப்படின்னு ஒண்ணு உண்டு. முக்கியமா ஸ்கூல் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, எக்ஸ்கர்ஷன் அப்படின்னு சொன்னாலே இந்த மகாபலிபுரம் அவசியம் இருக்கும். வருஷா வருஷம் ஏதோ ஒரு கிளாஸ் மகாபலிபுரத்துக்கு போய்கொண்டே தான் இருக்கும் இல்லையா? நம்ம கூட பள்ளி காலத்துல படிக்கும் பொழுது மகாபலிபுரத்துக்கு போன நினைவுகள் எல்லாம் நமக்கு இருக்கு. ஆனா யோசிச்சு பார்த்தா நம்ம எல்லாருக்குமே அனுபவி ரீதியா என்ன புரியும், மகாபலிபுரம் போறச்ச நம்ம எங்க போனோம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு கோவிலுக்கு நம்ம போனோமா, திவ்ய தேசத்தை சேவித்தோமா அப்படின்னா அதற்கு நமக்கு விடை சரியாக தெரியாது. ஆனா பல நேரங்கள்ல அர்ஜுனன் எங்க தபஸ் பண்ணினார், அந்த குகைகள் எல்லாம் எங்க இருக்கு, அந்த மாதிரி அதை ஒரு ஸ்கல்ப்சர் பேஸ்டான எக்ஸ்கர்ஷனா தான் நம்ம பார்த்திருக்கோம். ஆனா நம் வாழ்க்கையிலேயே ரொம்ப முக்கியமான ஒரு தத்துவத்தை உணர்த்தக்கூடிய திவ்ய தேசமும் அதே வழியில் தான் இருக்கின்றது. அந்த வழியில் இனி நாம் மனதை செலுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு கோவிலை நம்ம பார்த்துட்டே வரோம். இந்த கோவிலை பத்தி சின்னவர்களுக்கு ரொம்ப தெரியுமா அப்படின்னு தெரியாது. எக்ஸ்கர்ஷன் போறவர்களுக்கெல்லாம் தெரியுமானா எனக்கு அதற்கு பதில் இல்லை. ஆனா கல்யாணமாகாம ரொம்ப காலம் வீட்டுல யாரெல்லாம் இருக்கின்றார்களோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் பெண்ணுக்கு திருமணமாகணும், பிள்ளைக்கு திருமணமாகணும் அப்படின்னு நினைச்சு வேண்டாத தெய்வம் இல்லை என்று சொல்பவர்களுக்கெல்லாம் இந்த திருக்கோவில் நிச்சயமாக தெரியும். ரெண்டு கோவில் ரொம்ப பிரசித்தியாக சொல்லப்படும் இல்லையா? ஒன்று சோழ நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு திருத்தலம் திருமணஞ்சேரி அப்படின்னு சொல்லுவார்கள். அங்க போயிட்டு வந்தா திருமணம் நடக்கும் அப்படின்னு. அந்த மாதிரி சென்னையில கிழக்கு கடற்கரை சாலையிலேயே இந்த பெருமாள்கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணிண்டா எவ்வளவு காலம் கல்யாணம் ஆகாத இருந்தாலும் அவர்களுக்கு நல்லபடியாக திருமணம் நிச்சயமாக நடக்கும் என்று பலருக்கும் அனுபவ ரீதியாக இந்த ஒன்று உண்டு. அப்படிப்பட்ட திருத்தலம் எது அப்படின்னா திருவிடந்தை அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்ப திருவடந்தை அப்படின்னு சொன்னாதான் பலருக்கும் தெரியுது. திருவிடந்தை அப்படின்னா என்ன? திரு இட எந்தை, திருவை தன்னுடைய இடதில் வைத்திருக்கும் எந்தையான பெருமாள் வீற்றிருக்கும் திருத்தலம் என்பதினால் திருவிடவெந்தை அப்படின்ட்டு இந்த திருத்தலத்தை நம்ம சொல்கின்றோம். அப்படிப்பட்ட திருவிடவெந்தையில பெருமாள் என்ன திருநாமத்தோட இருக்கார் அப்படிங்கறதெல்லாம் நம்ம பார்த்துடலாம். இங்க மூலவராக இருக்கக்கூடியவர் லக்ஷ்மி வராக பெருமாள் கிழக்கே நோக்கி நின்ற திருக்கோலத்தோட இருக்கார். ரொம்ப ஆச்சரியமான ஒரு கோலத்துல பெருமாள் இங்க இருக்கார். எப்படி அப்படின்னு பார்த்தா இடது பக்கத்துல ஸ்ரீதேவியானவளை வச்சுட்டு இருக்கார். அதே மாதிரி ஒரு காலை மட்டும்தான் கீழே ஊனின்னு இருக்கார். இன்னொரு காலை யார் மேல வச்சுட்டு இருக்கார் அப்படின்னு பார்த்தா ஆதிசேஷன் மற்றும் அவருடைய மனைவி இருக்கின்றார்கள். அவர்கள் மேல ஒரு திருப்பாதத்தை அப்படி அழகா வைத்தபடி இடது பக்கத்துல ஸ்ரீதேவியானவளை அமர்த்தியபடி ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய வராக சுவாமி இந்த ஒரு திருக்கோவில நாம் சேவிக்க முடியும். சரி, முதல்ல கல்யாணத்தை பத்தி எல்லாம் பேசணும் இல்லையா? எப்படி வராக சுவாமின்னு சொல்கின்றீர்கள், கல்யாணத்தை பத்தி சொல்கின்றீர்களே அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய உற்சவ மூர்த்தியினுடைய பெயரை கேட்டுட்டோம்னா இந்த கோவிலுடைய சரித்திரமும் நமக்கு புரிஞ்சுவிடும். என்ன பெயர் அப்படின்னா நித்திய கல்யாண பெருமாள் அப்படின்ட்டு இவருக்கு பெயர். நித்திய கல்யாணம், டெய்லி கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய பெருமாள் யாருன்னா இவர் தான் நித்திய கல்யாண பெருமாள் அப்படின்ட்டு இங்க இருக்கக்கூடிய உற்சவருக்கு திருநாமம். தாயாருக்கு கோமளவல்லி நாச்சியார் அப்படின்ட்டு திருநாமம். அகிலவல்லி அப்படிங்கிற திருநாமமும் இருக்கின்றது. இது எதனால அகிலவல்லி அப்படிங்கிறதையும் சரித்திரம் பார்க்கும் பொழுது நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே போல தீர்த்தமானது வராக தீர்த்தம், கல்யாண தீர்த்தம் என்று அழைக்கப்படுகின்றது. அதே போல விமானம் கல்யாண விமானம், எல்லாம் கல்யாண சம்பந்தப்பட்டே இருக்கு இல்லையா? தீர்த்தம் பார்த்தா கல்யாண தீர்த்தமா இருக்கு, விமானம் பார்த்தா கல்யாண விமானமா இருக்கு, பெருமாளுடைய உற்சவ நாமம் பார்த்தா நித்திய கல்யாண பெருமாள்னு இருக்கு. இப்படி கல்யாணம் கல்யாணம் கல்யாணம்னு சோபனத்தை மட்டுமே அள்ளித்தரக்கூடிய ஒரு திருத்தலமாக இருப்பது நித்திய கல்யாண பெருமாள் கோவில்னு தான் பலரும் சொல்லுவா. லக்ஷ்மி வராகர் மூலவராக இருந்தால் கூட திருவிடந்தையில நித்திய கல்யாண பெருமாள் அப்படின்னு இந்த பெருமாளை பத்தி ரொம்ப அழகாக சொல்லப்படுகின்றது. எப்படி இங்க பெருமாள் வந்தார் அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமான ஒரு சரித்திரம். இந்த இடத்துல பெருமாள் ஒவ்வொரு நாளும் வந்து திருமணம் செய்து கொண்டார் அப்படின்னு சொல்லப்படுறது. ரெண்டு விதமான சரித்திரங்கள் உண்டு. முதல் சரித்திரம் என்ன? மேகநாதன் அப்படின்னு சொல்லி ஒரு மன்னன். இந்த மேகநாதன் அப்படிங்கிற மன்னனுக்கு பலி அப்படின்னு சொல்லி ஒரு புள்ள.
ஒரு சமயம் அசுரர்கள் எல்லாரும் இந்த பலியின் இடத்துல வந்து சரணடைகிறாளாம், அவர்களுக்கு உதவி புரிய வேண்டும் தேவர்களை வீழ்த்துவதற்காக அப்படின்னு. பலி அப்படின்னு சொல்லக்கூடியவர் முதல்ல முடியாது, நான் உங்களோட சேர மாட்டேன் அப்படின்னு சொல்லி விடுகின்றார். ஆனால் அசுரர்கள் அவர் சொல்றதை கேட்காம அவர் வர்றனா என்ன, நம்ம போய் யுத்தம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தேவர்களோடு கடுமையான யுத்தம் செய்கின்றார்கள். தேவர்கள் அசுரர்களை வீழ்த்தி விடுகின்றார்கள். இந்த தோத்து போன ஒரு கவலையில மீண்டும் அத்தனை அசுரர்களும் வந்து பலியினுடைய காலை பிடிச்சு கெஞ்சாத குறையாக முறையிடுகின்றார்கள். எப்படியாவது நீங்க வந்தே தீரணும், தேவர்களை நாம் வீழ்த்தியாகவே ஆனும் அப்படின்னு சொல்ல வேற வழி இல்லாது பலி என்ன பண்ணினார், இவர்களோடு சேர்ந்து தேவர்களை எதிர்த்து யுத்தம் பண்ணினார். தேவர்களை எதிர்த்து யுத்தம் பண்ணினதுல என்ன ஆனது, பலி வந்து மகா பராக்கிரமசாலி, அப்படிப்பட்ட ஒரு வீரன், ஒரு தீரன் அவர். அதனால அவரை தேவர்களால வெல்ல முடியவில்லை, பலிக்கு வெற்றி கிடைத்தது. இப்ப அசுரர்களுக்கெல்லாம் பரம சந்தோஷம். ஆனா தேவர்களுக்கு இப்படி ஒன்று ஆகும் பொழுது அதர்மம் தலையோங்குகிறது, தர்மம் என்று சொல்லக்கூடியது க்ஷீணமாகிறது. அப்படி இருப்பது சரி கிடையாது இல்லையா? அதனால என்னாச்சு, பலிக்கு தோஷம் ஏற்படுகின்றது. அந்த தோஷத்துல இருந்து நிவர்த்தி ஆகணும்னா என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்ட பொழுது, இந்த இடத்துக்கு தான் போகணும், திருவிடவெந்தை அப்படின்னு சொல்லக்கூடிய திருவிடந்தைக்கு போகணும். அங்க போய் அங்க இருக்கக்கூடிய பெருமாளை பிரார்த்தனை பண்ணணும். சமுத்திரம் இருக்கு அங்கேயே பக்கத்துல, அங்க சமுத்திர ஸ்நானம் பண்ணி பெருமாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணணும் என்று சொல்ல, இந்த மன்னன் யாரு, பலின்னு சொல்லக்கூடியவர், அந்த இடத்துல வந்து பெருமாளை மனதார பிரார்த்தனை பண்ணி தன்னுடைய தவறையும் உணர்ந்து மன்னிப்பு கேட்கின்றாராம். கருணாமூர்த்தியான பெருமாள் இவர் கண் முன்னாடி வராக ரூபனாக காட்சி கொடுக்கின்றார். வராகமூர்த்தியா அப்படி அனுகிரகம் பண்ணினாராம். லக்ஷ்மி வராகராக வருகின்றார். லக்ஷ்மியான ஸ்ரீதேவியை தன்னுடைய இடது மடியில் அப்படி அழகா வைத்தபடிக்கு ரொம்ப அசாத்தியமான ஒரு காட்சியை பலிக்கு தருகின்றாராம். பலியும் ஆனந்தப்பட்டு பெருமாளுடைய ஒரு பேரருளை பெற்றார். இது ஒரு பக்கம் இருந்துருக்கு. இதே இடத்துல இன்னொரு சரித்திரமும் ரொம்ப அழகாக சொல்லப்படுகின்றது. உற்சவருக்கு பெயர் காரணம் என்ன அப்படிங்கிறதும் இந்த சரித்திரத்துல இருந்து தான் நமக்கு தெரியறது. குனி அப்படின்னு சொல்லி ஒரு மகரிஷி இருந்தாராம். சரஸ்வதி நதி தீரத்துலதான் அந்த குனி மகரிஷி முதல்ல இருந்துட்டு இருந்தார். அப்படிப்பட்ட குனி மகரிஷி அவருடைய ஒரு தபோ வலிமையினாலையும் சித்தியினாலையும் பகவானுடைய ஒரு அனுகிரகத்தினாலையும் மோட்ச லோகத்தை அடைகின்றார். முக்தி கிடைக்கிறது. அவருக்கு ஒரு புத்திரி இருந்தாளாம். அவ அப்பாவே இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது நான் மட்டும் இங்க இருந்து என்ன பண்ண போறேன், எனக்கும் மோட்சம் வேண்டும் என்று சொல்லி அவள் மோட்சத்துக்கு முயற்சி பண்றா.
ஆனா அவளுக்கு மோட்சம் கிடைக்கல. நாரத மகரிஷி வரார். நாரத மகரிஷிட்ட சொல்றா, எனக்கு மோட்சம் வேண்டும்னு சொல்லித்தான் நான் எல்லா பிரார்த்தனையும் பண்றேன், ஆனா எனக்கு மோட்சம் கிட்டவில்லையே என்று சொன்னார். அப்ப நாரதர் சொன்னார், உனக்கு இப்ப மோட்சத்துக்கான தருணம் இல்லைன்னு பொருள், உனக்கு கல்யாணம் பண்ணணும். முதல்ல கல்யாணம் பண்ணி கிரகஸ்தாசிரமத்துக்குள்ள இருந்து ஒரு கிரகஸ்தனை உயர்த்துவதற்கு என்னவோ அதெல்லாம் நீ பண்ணினேன்னா உனக்கு தன்னால மோட்சம் கிடைக்க போறது அப்படின்னு சொல்றார். அப்போ இந்த அம்மா கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறச்ச காலவ மகரிஷி அப்படின்னு சொல்லக்கூடிய மகரிஷிய இவ கல்யாணம் பண்ணிக்கிறா. கல்யாணம் பண்ணின மாத்திரம் என்னானது, ரிஷி இல்லையா, அவளுக்கு இருக்கக்கூடிய சக்திக்கு ஈடு இணையே கிடையாது. கல்யாணம் ஆன மாத்திரமே 360 பெண்கள் பிறக்கிறாளாம். 360 பெண் குழந்தைகள் அவர்களுக்கு பிறக்கிறது. 360 பெண் குழந்தைகளும் சாக்ஷாத் மகாலட்சுமியினுடைய ஹம்சமாக அவதாரம் பண்றாளாம். 360 குழந்தைகளும் கொஞ்சம் கொஞ்சமா அப்படி வளர்ந்துட்டு வரா. வளர்ந்த உடனே பெற்றோர்களுக்கு என்ன தோணும், அவர்களுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் தானே எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும் வரும். அப்போ ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுறதுனாலே அது எவ்வளவு கஷ்டம். அதிலும் இன்னைக்கு இருக்கிற காலத்துல எதுவும் நம்ம சொல்றதுக்கே இல்லை, அப்படி இருக்கு. ஒரு ஒரு கல்யாணம் நடக்கிறது, அதை விட அந்த கல்யாணம் நிலைப்பது, இது எல்லாமே இன்றைய காலத்துல ரொம்ப யோசிக்க வேண்டிய ஒன்றாகத்தான் இருக்கு, ரொம்ப கஷ்டமான ஒன்றாகவும் இருந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இங்க 360 பொண்கள், ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்றதே எவ்வளவு கஷ்டம்னா 360 பெண்களுக்கு கல்யாணம் பண்ணணும்னா அது எவ்வளவு பெரிய பிரயத்தனமாக இருக்கும். இதற்கெல்லாம் என்ன வழி அப்படிங்கிறச்ச அப்பதான் உபாயம் சொல்கின்றார்களாம். நேரா கிளம்பி திருவிடந்தைக்கு செல்ல வேண்டியது. அங்க இருக்கக்கூடிய லக்ஷ்மி வராக பெருமாளை பிரார்த்தனை செய்யுங்கள், அவருடைய பேரருளால எல்லா குழந்தைகளுக்கும் நல்லபடியா கல்யாணம் நடக்கும்னு சொல்ல, அங்கேந்து எங்க சரஸ்வதி தீரத்துல இருக்கிறவா இல்லையா, அங்கேந்து கிளம்பி திருவிடவெந்தை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்தலத்துக்கு வராளாம். இந்த க்ஷேத்திரத்துக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய தீர்த்தத்துல ஸ்நானம் செய்து விட்டு இங்க இருக்கிற பெருமாளை பிரார்த்தனை பண்றாராம். ஒவ்வொரு நாளும் பெருமாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டே இருக்கார். வராகனா இருக்கக்கூடிய பெருமாள் இடத்துல குழந்தைகளுக்கெல்லாம் கல்யாணம் ஆகணும் அப்படின்னு பெற்றவர்கள் ரெண்டு பேரும் பிரார்த்தனை செய்கின்றார்கள். பகவான் பரம கருணையானவன் இல்லையா, அதனால அவருடைய அந்த காருண்யத்தை காண்பிக்கும் வண்ணம் நல்ல ஒரு பிரம்மச்சாரியாக இவர்கள் வீட்டு வாசல்ல வந்து நின்றாராம். வீட்டு வாசல்ல வந்து நின்றவர் இந்த பெரியவர்கிட்ட சொல்கின்றார், நான் உங்க வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார். உங்களுடைய பொண்ணை எனக்கு தர வேண்டும் அப்படின்னு அந்த முனிவர்கிட்ட போய் கேட்டாராம். முனிவர் முதல்ல பார்த்துட்டு எங்க இந்த பக்கம்னு கேட்கிறார். நான் திவ்ய தேசத்தை பார்க்கறதுக்கு வந்தேன், பெருமாளை சேவிக்கிறதுக்காக வந்தேன், இந்த வீட்டுல பெண்கள் இருக்கான்னு கேள்விப்பட்டேன், அதனால உங்க ஆத்து பெண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கணும், எனக்கு தாரும் அப்படின்னு கேட்டாராம். இவர் பார்த்தார், எந்த பெண் வேணும்னு கேட்டார். ஏன்னா ஒன்னா ரெண்டா 360 கன்னிகள் இருக்கா இல்லையா, எந்த கன்னி வேண்டும் என்று கேட்க பெருமாள் சொல்றார், மூத்த பெண்ணை தாருங்கள்னா. அந்த மூத்த பெண்ணுக்கு என்ன பெயர்? கோமளவல்லின்னு பெயர். அந்த கோமளவல்லி நாச்சியார் தான் இப்போ நம்ம தாயாருடைய திருநாமம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அந்த கோமளவல்லியானவளை முதல்ல கல்யாணம் பண்ணிக்கிறார். திரும்ப அடுத்த நாள் பெருமாள் பிரம்மச்சாரியா வரார், ரெண்டாவது பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறார். அதுக்கு அடுத்த நாள் வரார், மூன்றாவது பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறார். இப்படி தனம் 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 வந்து வருஷம் முழுக்க 360 பெண்களை கல்யாணம் பண்ணிண்டாராம். 360வது பேரை கல்யாணம் பண்ணிக்க போறாரு இல்லையா? 359 பேரை கல்யாணம் பண்ணிண்டாச்சு. இப்போ 360வது பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கிற அன்னைக்கு ஒரு ஆச்சரியம் ஏற்படுகின்றது. இவர் பெண்ணை தார வாத்து கொடுக்கிறார் முனிவர், அவரும் கல்யாணம் பண்ணிக்கிறார். கல்யாணம் பண்ணின உடனே என்னாச்சு? 360 பேர் அங்க நின்று இருக்கா இல்லையா? 360 பேரையும் ஒன்றாக்கி சாட்சாத் ஸ்ரீதேவியினுடைய ஹம்சமா தானே பிறந்திருக்கா அவ எல்லாருமே. அதனால மகாலட்சுமி ஒரே ரூபமாக அவர்களை ஆக்கினாராம். அப்ப அவர்களுக்கு என்ன பெயர்? அகிலவல்லிங்கிற திருநாமம் ஏற்படுறது. அகிலம்னா எல்லாம் அப்படின்னு பொருள் இருக்கு இல்லையா? அப்ப எல்லாரையும் ஒன்று திரட்டினதுனால, ஒன்று சேர்த்ததுனால அகிலவல்லி தாயார் அப்படிங்கிற திருநாமம் ஏற்படுகின்றது. அப்படி அகிலவல்லியாக நித்திய கல்யாண பெருமாளாக ரெண்டு பேரும் இன்னைக்கும் சேவை சாதிச்சுட்டு இருக்கா கல்யாண கோலத்துல. இதுல என்ன ஆச்சரியம் அப்படின்னா, நித்திய கல்யாண பெருமாள் அவருடைய கண்ணத்துல பார்த்தா அழகா அப்படி மை வச்சிருப்பார். ரொம்ப அழகா இருக்கும். ஒரு மணப்பெண்ணுக்கு மண மாப்பிள்ளைக்கு நம்ம பார்க்கும் பொழுது இங்க மை வைக்கிறது, திருஷ்டி பொட்டு வைக்கிறது அப்படிங்கிற ஒரு மரபு இன்னைக்கும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இந்த பெருமாளை பார்க்க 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 அவ்வளவு அழகா இருப்பார். இன்னைக்கும் பார்த்தா கல்யாணம் பண்ணிக்கலாம் போல் இருக்கே அப்படிங்கிற ஒரு அழகோடு தான் அந்த பெருமாள் இருந்துட்டு இருக்கார். அப்படிப்பட்ட இந்த நித்திய கல்யாண பெருமாள் இதுல ஒரு பெரிய தத்துவார்த்தத்தை நமக்கு உணர்த்துகின்றார். என்ன அப்படின்னா, அகிலம் அப்படின்னு சொல்லக்கூடியது எல்லாமே ஜீவாத்மாக்கள். அவர் ஒருவர் தான் பரமாத்மா புருஷோத்தமன் இல்லையா? அந்த புருஷோத்தமனுக்கு ஒவ்வொரு நாளும் கல்யாணம். எப்படி இந்த ஆத்மா என்று சொல்லக்கூடியது அவரை அடைகின்றது, அப்படி ஆத்மா அவரை கல்யாணம் செய்து கொள்கின்றது, அடைகின்றது என்ற பெரும் தத்துவார்த்தத்தையும் இந்த பெருமாள் நமக்கு உணர்த்துகின்றார். அப்படிப்பட்ட நித்திய கல்யாண பெருமாளை எந்தெந்த ஆழ்வார்கள் பாடியிருக்கா அப்படின்னு பார்த்தா, திருமங்கை மன்னன் 13 பாசுரத்துல ரொம்ப அழகாக பாடியிருக்கின்றார். கோமளவல்லின்னு பேர் பார்த்தோம் இல்லையா? இந்த கோமளவல்லிபுரம் அப்படிங்கிறது தான் கோவலம் அப்படின்னு இன்னைக்கு நம்ம சொல்கின்றோம். அது மட்டும் இல்ல, வராகபுரின்னு இதற்கு பெயர் உண்டு. அதே போல நித்திய கல்யாணபுரின்னு பேரு, ஸ்ரீபுரின்னு பேரு, அசுரகுல கால நல்லூர் அப்படின்ட்டு ஒரு பெயரும் உண்டு. திருவிடந்தை பார்த்தோம், அதே மாதிரி திருவலந்தையும் உண்டு. அதனுடைய பெருமையெல்லாம் என்ன அப்படிங்கிறத அடுத்தடுத்த சரித்திரங்கள் பார்க்கும் பொழுது நாம் தெரிந்து கொள்ளலாம். அடுத்த திவ்ய தேசத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சுசித்ரா பாலசுப்ரமணியன். நன்றி, வணக்கம்.